Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு ஜொப்பை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜொப்போட நம்பகத்தன்மையை நீங்கள் தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்கள் ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கோவையில் உள்ள உபகரண உற்பத்தியாளர்களின் பொருட்களை கையாளும் முன்னணி நிறுவனத்திற்கு கீழ்க்கண்ட ஆட்கள் தேவை. இந்த வேலைக்கு லேத் டர்னர், வெல்டர், பிட்டர், டிரைவர் இவங்களை எதிர்பார்க்குறாங்க. இந்த ஜாப்ல நீங்க ஜாயின் பண்ண போஸ்ட்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி இந்த ஜாப்பை பத்தி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்ல ஜாயின் ஆகிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.